தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அநேகர் ரொம்ப மருந்து சாப்பிட்றாங்க. ஒரு நாளைக்கு 8 மருந்து சாப்பிட்றாங்க. காலையில் 4, பொழுதோட 4. சிலர் காலையில் 8 மருந்து, நைட்டு 8 மருந்து, கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 8 8 16 மாத்திரை சாப்பிட்றாங்க. பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப ஆரோக்கிய இல்லாத ஒரு காரியங்கள், ஆரோக்கியம் இல்லாத காரியங்கள். ஆகையால் தயவு செய்து சகோதரர்களே, இந்த மருந்து சாப்பிடுவதை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணணும், நிறுத்த வேண்டும். நம்ம கடவுள் மீது வைக்கிற அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை மூலமாகத்தான் இந்த மருந்தை நாம் கைவிட முடியும். அதாவது தவிர்க்க முடியாத அளவுக்கு இந்த ப்ரெஷர், அதுக்கு சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ட்டு இருக்கிறவங்க இருப்பாங்க. அதே மாதிரி சுகர் டவுன் ஆயிரும் சிலருக்கு. இந்த மாதிரி உப்புச்சத்து, இந்த மாதிரி சில குறைகள் இருக்கும். தவிர்க்க முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கமான கட்டத்தில் இருப்பாங்க. அவங்க கூட அதை சாப்பிட்லாம், தவறு இல்லை. மற்றபடி சிலர் சாதாரண கால் வலி வந்தால் உடனே மாத்திரை, ஒரு சின்ன காய்ச்சல் வந்தால் உடனே மாத்திரை, தலைவலிக்கு மாத்திரை, பல்வலிக்கு மாத்திரை, இப்படியே தான் இருப்பாங்க. மாத்திரை மாத்திரை மாத்திரைன்னு. சகோதரர்களே, இது பெரிய தவறு. அதாவது நம்ம இருக்கிற வீட்டை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். ஒரு வீட்டில் ஒரு பீரா சந்தில் ஒரு எலி செத்து கிடக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை தூக்கி வெளியில் போடாமல் ஒரு 10 நாளாக 2 வாரம் அப்படி விட்டால் நாறி போயிடும் வீடை. அதே போலத்தான் அந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அழுக்கு, அதனால தான் உடம்பே சீர்கெட்டு போகிறதுக்கு காரணம். நம்ம அந்த அழுக்கு எதனால் வந்துச்சுன்னு சொல்லி அதை வெளியில் தூக்கி போடணும். அந்த செத்து போன ஒரு எலியை எடுத்து வீட்டை விட்டு வெளியில் தூக்கி போடணும். அப்போ தான் அந்த வீடு சுத்தமாக இருக்கும், நாற்றம் இல்லாமல் இருக்கும், நல்லா சுத்தமான 4 பக்கம் ஜன்னல் திறந்து ஆரோக்கியமான காற்று உள்ளே வர நல்லா இருக்கும். அதே போல தான் உள்ளம் சீர்பட வேண்டும். அப்போ தான் உடலும் சீர்படும். உள்ளம் சீர்கெட்டு இருந்தால் அது வெளியே அந்த உடம்பையும் அது சீர்கேடு உண்டாக்கத்தான் செய்யும். அதனால தான் அநேகருடைய உடல் சீர்கெட்டு போயிருப்பதற்கு காரணம், அவங்க உள்ளம் சீர்பட்டு இருக்காது. சிலருக்கு சின்ன வயதிலிருந்து சில பலவீனங்கள் நிமித்தமாக ஹார்ட் ப்ராப்ளம் இந்த மாதிரிலாம் இருக்கலாம். ஆமாம், அதை நம்ம இதில் சேர்க்க முடியாது. ஏனென்றால் அது அவங்க சின்ன குழந்தையிலேருந்து அந்த பாதிப்பு இருக்கிறனால அவங்க மருந்து எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதை நம்ம தவிர்க்க முடியாத செய்தி காரணங்கள். ஆனால் அவர்களில் கூட சிலர் அசைக்க முடியாத நம்பிக்கை, கடவுள் மீது வைக்கிற நம்பிக்கை நிமித்தமாக வைராக்கியமாக இருந்து மருந்து சாப்பிடாமல் இருந்து அவர் சுகம் பெற்றிருக்கிறார்கள். ஆகையால் நம்ம உள்ளத்தை சீராக வைத்துக்கொள்ள வேண்டும் நண்பர்களே. உள்ளம் சீர்பட வேண்டும்.
அதாவது உண்மையாக இருக்க வேண்டும் வாழ்க்கையில். நம்ம வாழ்க்கையில் உண்மையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது ரொம்ப ஒரு ஆழமான விஷயமா இருக்குது. அதுக்காக எத்தனை வீடியோ போட்டாலும் அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அது பாருங்கள், உண்மை என்று சொன்னால் அது கடவுள் நம்மை பார்க்கிறார். நாம் எப்படி நடக்கிறோம், எதை சிந்திக்கிறோம், எதை பேசுகிறோம், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு கடவுள் எப்போதும் நம்மை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறார். நாமும் எப்போதும் கடவுளை கவனித்து கொண்டே இருக்கிறோம். ஏனென்றால் கடவுள் நம்மை பார்க்கிறார், நாம் கடவுளை பார்க்கிறோம். நான் அவருக்கு பிரியமாக இருக்கிறேனா, நான் அவருக்கு பிரியமாக எல்லா காரியத்தையும் செய்கிறேனா, இல்லை அவருக்கு பிரியமில்லாத காரியங்களெல்லாம் நான் செஞ்சிட்ருக்கேனா அப்படிங்கிறத நானும் என்னை நானே தற்பரிசோதனை செய்து பார்த்து கொள்ள வேண்டும். அப்படியாக நாம் நடக்கும்போது நம்முடைய பாதை தவறாமல் செம்மையான பாதையில் நாம் நடப்போம். அப்படி நாம் நடக்கும் பட்சத்திலே நம்முடைய உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருப்பது நிச்சயம். ஆனால் நாம் இதுக்கு மாறுதலாக, உண்மைக்கு மாறுதலாக நாம் பேசுவோமானால், செயல்பட்டோமானால், அதன் மூலமாக நாம் எதை விதைக்கிறோமோ அதையே நாம் அறுவடை செய்வோம். அது எதுலன்னா நம்ம உடம்புல, உடலோட ஆரோக்கியத்தில், கடைசியில் வாழ்க்கையை இறுதியாக கெட்டு போய் சீரழிஞ்சு போய்விடும். இதை நாம் நிறைய சிந்திக்கணும் சகோதரர்களை. இதை அநேகர் சிந்திப்பதே இல்லை. அநேகர் தங்கள் வாழ்க்கையை, அதாவது நம்முடைய வாழ்க்கைக்கும் நம்முடைய சரீரத்திற்கும் கடவுளுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. இப்போ நம்ம அதில் ஒரு கடவுளுக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு நெருக்கமே அந்த ஆரோக்கியம்தான். அந்த ஆரோக்கியம் கெட்டுப்போச்சு அப்படின்னாவே நமக்கும் கடவுளுக்கும் இருக்கிற இடையில இருக்கிற உறவு டேமேஜ் ஆயிடுச்சுன்னு நம்மளால் சொல்ல முடியும். இதை நம்ம, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுடைய சரீரத்தை வார்த்தை சொல்லி, கடவுள் வார்த்தை சொல்வது, நீங்கள் தான் தேவன் ஆலயம், நீங்கள் அந்த ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அதை கெடுப்பார். ஆகையால் நம்ம சரீரத்தை நாம் பரிசுத்தமாக தேவ ஆலயம் என்று கருதி அதை சுத்தமாக வைத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இது ஒரு எளிய ஒரு விஷயந்தான். நாம் இதில் முழு மனதோடு, முழு பலத்தோடு, முழு சிந்தியோடு இதில் நாம் செயல்புரிய வேண்டும். அப்போதுதான் நாம் தேவனோடு சஞ்சரிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள முடியும். வேத புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்குது, ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தான் என்று. ஆகையால் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காகத்தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் உள்ளும் புறமும் தூய்மையாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பு அழுக்கற்ற ஒரு கபடமற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். நன்றி.